Hind bin Abi Umayya ரலில்லாஹ் அன்ஹா அவர்கள் கூறியதாவது: ஒரு முஸ்லிமுக்கு ஏதேனும் துன்பம் நேரும்போது அவர் அல்லாவின் கட்டளைக்கேற்ப இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், அவனிடமே திரும்பிச் செல்பவர்கள் என்றும், அல்லாஹ் உம்மஜூர்னி ஃபீ முசிபத்தி வ அக்லிஃப் லீ கைரம் மின்ஹா, இறைவா எனக்கேற்பட்ட இத்துன்பத்தை நான் பொறுமையுடன் ஏற்றதற்கு மாற்றாக எனக்கு நன்மையை வழங்குவாயாக என்றும் கூறினால் அதற்கு ஈடாக அதைவிடச் சிறந்ததை அவருக்கு அல்லாஹ் வழங்காமல் இருப்பதில்லை என்று அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். என் முதல் கணவர் அபூசலமா ரலில்லாஹ் அன்ஹு அவர்கள் இறந்தபோது நான் அபூசலமாவை விட முஸ்லிம்களில் சிறந்தவர் எவர் இருக்க முடியும்? அல்லாவின் தூதர் சல் அவர்களிடம் முதன்முதலில் நாடு துறந்து வந்த குடும்பம் அவருடைய குடும்பம்தான் என்று கூறினேன். ஆயினும் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களது கூற்றுக்கேற்ப இன்னாலில்லாஹி என்று நான் சொன்னேன். அவ்வாறே அவருக்கு ஈடாக அல்லாஹ் தன்னுடைய தூதரையே இரண்டாவது கணவராக எனக்கு வழங்கினான். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் ஹாத்திப் பின் அபீ பல்தா ரலில்லாஹ் அன்ஹு அவர்களை அனுப்பி தமக்காக என்னை பெண் கேட்டார்கள். அப்போது நான், எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள், நானோ முன்கோபக்காரி ஆவேன் என்று கூறிவிட்டேன். எனது பதிலை கேட்ட அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவருடைய மகள் அவரது துணையின்றியே தன்னிறைவுடன் இருக்க நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறோம். அவரது முன்கோபத்தை போக்கவும் நான் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறேன் என்று கூறினார்கள். இந்த hadees 3 அறிவி.